ரொம்பவே ஹெல்த்தியான எள்ளு குழம்பு தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு எந்த ஒரு காய்கறியுமே தேவையில்லைங்க, ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். சூடான சாதம் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் கால் கப் எள்ளு சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடலாம். எள்ளு நல்லா வறுபட்டதும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் பூண்டு, கறிவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினாலும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த டைம்ல ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி வதங்கட்டும். கிரேவிக்கு தேவையான பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். வறுத்த எள்ளு, மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமுக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. மசாலாவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு எந்த ஒரு காய்கறியுமே தேவையில்லைங்க, சூப்பராக இருக்கும். பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே கலந்து விடலாம். அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் ஓரளவு போனதும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஹீட்டில் ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு. இந்த டைமில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் வெல்லம் சேர்த்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மல்லியில் தூவிட்டு சர்வ் பண்ணோம்னா சூப்பரான எள்ளு குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.